யாரையுமே நம்பாதீங்கன்னு siragadikka aasai சீரியல்ல இருந்த நடிகர் திடீர்னு ஒரு பதிவை பதிவிச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய பழிய என் மேல போட்டாலும் என்னோட காதல் முழுக்க என்னோட மனைவிக்கு மட்டும்தான், அது எனக்கு தெரியும் அப்படிங்கறத ரொம்ப அழகா sivakarthikeyan அவரு நேத்து ஒரு வீடியோவை வெளியிட்டு சொல்லாம சொல்லியிருந்தாரு. எங்களோட காதல் எப்பவுமே தொடரும், தீராத காதல் அப்படிங்கிற மாதிரி kayal சீரியல் சைத்ரா அவங்க பதிவிட்டிருந்தாங்க. வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். siragadikka aasai சீரியல் ரொம்பவே நல்லா போயிட்டு இருக்கு, எல்லாருக்குமே தெரியும். இந்த சீரியல்ல மனோஜ் அவர் வந்து, அதாவது அந்த கதாபாத்திரத்துல ஸ்ரீதேவா அவரு நடிச்சுக்கிட்டு இருக்காரு. திடீர்னு ஒரு வீடியோவை அவர் பதிவிட்டிருக்காரு. இந்த சீரியல்ல ஷூட்டிங் ஸ்பாட்ல என்ன நடக்குது அப்படிங்கறதெல்லாம் அடிக்கடி வந்து புகைப்படங்களை எல்லாருமே வெளியிடுவாங்க. சொல்ல போனா சீரியல்ல நடிக்கிற எல்லாருமே படப்பிடிப்பு தளத்துல நடக்கிற விஷயங்கள், ஃபன்னான விஷயங்கள் எல்லாம் பதிவிடுவாங்க. அந்த வகையில திடீர்னு மனோஜ் அவரு ரொம்ப சோகமா ஒரு சில விஷயங்களை பதிவிட்டிருக்காரு. அதுல யாரெல்லாம் இந்த லைஃப்ல நம்ம கண்மூடித்தனமா நம்பணுமோ அவங்க தான் யாரையும் நம்ப கூடாதுன்னு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிற மாதிரி தேவா அவரு பேசியிருக்காரு. ரொம்ப எமோஷனலா பேசியிருக்காரு அந்த வீடியோல. அந்த வீடியோ இப்போ வைரல் ஆயிட்டு இருக்கு. இவரோட வாழ்க்கையில ஏதாச்சும் ஒரு சில விஷயங்கள் நடந்துருச்சா, இல்ல சீரியல்ல ரோகிணி அவங்க செஞ்ச விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு இப்படி பேசுறாரா, சீரியலுக்காக பதிவிச்சிருக்காரா, இல்ல ரியல் லைஃப்காக இவர் பதிவிச்சிருக்காரா, வேற ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு எல்லாம் கூட ரசிகர்கள் இந்த வீடியோல ஏகப்பட்ட கருத்துக்களை பதிவிட்டு கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அதே போலதாங்க நம்ம எஸ்கே அவர் மேல எவ்வளவோ பழியெல்லாம் போட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் மேல எத்தனையோ சர்ச்சைகள், சொல்ல போனா ஆளாளுக்கு அவரை வந்து தேவையில்லாத வார்த்தைகள் எல்லாம் சொல்லி பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க. எங்க பார்த்தாலுமே நெகட்டிவான கருத்துக்களா இருந்துச்சு. இது எப்படி எஸ்கே அவர் கடந்து வருவாரு, இவ்வளவு பெரிய பிரச்சனையில சிக்கிட்டாரு, அடுத்து என்னதான் நடக்க போகுது அப்படின்னு யோசிச்ச எல்லாருக்குமே அமரன் படம் ஒரு சரியான பதிலடியா இருந்துச்சு. நான் எப்பவும் தளர்ந்து போக மாட்டேன், சொல்ல போனா என்னோட உழைப்பு எல்லாருக்குமே பதில் சொல்லும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து அமரன் படம் sivakarthikeyan அவருக்கு கொடுத்திருக்கு. அதே போலதான் என் மனைவிக்கு நான் உண்மையா இருக்கேன், என்னோட காதல் எப்பவுமே மாறாது, எனக்கு என் மனைவி தான் எல்லாமேங்கிறத அடிக்கடி வந்து அவர் பதிவிடுற புகைப்படங்கள் வீடியோக்கள்ல இருந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆர்த்தி அவங்களோட பிறந்த நாளுக்கு சர்ப்ரைஸ் கொடுத்து ஒரு வீடியோவை பதிவிட்டிருந்தாரு. ரொம்பவே அழகான காதலோட ரொம்ப அழகா இருந்துச்சுங்க அந்த வீடியோ. இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. பார்த்த ரசிகர்கள் எல்லாருமே அவங்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லி கண்ணு பற்ற போது சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வீடியோ இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்குங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, kayal சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க சைத்ரா அவங்க அடிக்கடி அவங்க கணவரோடு ஏதாச்சும் ஒரு புகைப்படங்கள் பதிவிடுறது வழக்கமான ஒரு விஷயம் தான். இந்த சீரியல் ரொம்பவே நல்லா போயிட்டு இருந்துச்சு, எல்லாருக்குமே தெரியும். சீரியல்ல நடிக்க தொடங்கிய சில வருஷத்திலே திருமணம் பண்ணிக்கிட்டாங்க சைத்ரா அவங்களும். இப்ப திருமணமாகி 4 வருஷம் ஆச்சு. தன்னோட கணவரோட எடுத்துக்கிட்ட ஒரு புகைப்படத்தை பதிவிட்டு இதுல கணவருக்கு வாழ்த்துக்கள் எல்லாம் சொல்லியிருந்தாங்க. எப்பவும் தீராத காதல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ரொம்ப அழகா அந்த விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. இந்த அழகான ஜோடிக்கு எல்லாருமே வாழ்த்துக்களையும் சொல்லியிருந்தாங்க. நம்ம சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம். இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. இனிமே இது போல நிறைய சினிமா தகவல்கள், அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.